வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் வந்து கலைராஜ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC க்கு தேவையான வரலாற்று பகுதியில் இருக்கக்கூடிய சார்ட்டர் ஆக்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சார்ட்டர் ஆக்ட்ஸ் வந்து மொத்தம் ஐந்து இருக்குது. இந்த ஐந்து வந்து எதுக்கு வந்து பெரும் புரட்சி ஏற்பட்டது, அதாவது கிரேட் ரிவோல்ட் நடந்தது இல்லையா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில், அதெல்லாம் வந்து இதோட விளைவுகளாக தான் ஏற்பட்டது. இந்த சார்ட்டர் ஆக்டில் வந்து நான் ஒன்று ஒன்றும் என்னென்ன யார் யார் வந்து அறிமுகப்படுத்தினா அதோடைய விளக்கங்கள் வந்து கொடுக்குறேன். அதுக்கு பின்னாடி இந்த சார்ட்டர் ஆக்டில் இருக்கக்கூடிய இயர்ஸ், அதாவது வருடங்களை எப்படி ஈஸியாக எளிதில் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்கிறேன். முதல்ல வந்து பார்க்க போகிறது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு செவன்டீன் செவன்ட்டி த்ரீல வந்து கல்கட்டாவில் வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து நிறுவுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா லார்டு வாரன் ஹேஸ்டிங். இந்த லார்டு வாரன் ஹேஸ்டிங் வந்து முதல்ல வந்து கவர்னர் ஆஃப் பெங்கால்ல இருந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் என்று அறிவிக்கப்பட்ட முதல் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் வந்து இந்த லார்டு வாரன் ஹேஸ்டிங். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் கீழே யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பேயும் வரும், மெட்ராஸும் வந்து இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் கீழே வரும். அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட் இந்திய சட்டம், அது பிட் இந்தியா ஆக்ட்னு சொல்லுவாங்க. இந்த பிட் இந்தியா ஆக்டில் வந்து பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர், பிரிட்டன் பிரதமர் வந்து பிரிட்டிஷ் பிரதமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை அவருடைய டைரக்ட் கண்ட்ரோலில் அவர் மேற்பார்வையில் வந்து இந்தியாவை முழுவதுமாக எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் board of control, court of directors, இது எல்லாமே வந்து ஆங்கில அரசே வந்து எடுத்துக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு மூன்றாவது சார்ட்டர் ஆக்ட், இதில் வந்து நிறைய இந்தியர்கள் வந்து வராங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் வந்து ஒரு லட்ச ரூபா கல்விக்காக ஒதுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டீயை வந்து கம்பெனியை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுக்கு வந்து டீயை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலை வந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இது யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா லார்டு வில்லியம் பென்டிங். இவர் தான் முதல் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இதோட first step toward centralisation in British India, இதோட முதல் படி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஆங்கில அரசு கீழே முழுவதுமாக கொண்டு வரணும் அப்படின்றது தான். அப்புறம் கிழக்கு இந்திய கம்பெனி வந்து இதோட முடிவடையுது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில். அப்புறம் ஸ்லேவரியை வந்து அபாலிஷ் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் சிவில் சர்வீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சிவில் சர்வீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது மூலிமா வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது கவர்னர் ஜெனரல் வந்து தனியாக வந்து லெஜிஸ்லேட்டிவ் மற்றும் எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் வந்து இருக்குது. அடுத்து இந்த சார்ட்டர் ஆக்டில் உள்ள இயர்களை நம்ம எப்படி வந்து எளிதாக கற்றுக்கிறது, புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். இந்த இயரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து seventeen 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 eighteen eighteen இருக்குது. இதெல்லாம் என்ன தனி தனியாக கலர் கலராக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த seventeen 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 eighteen eighteen red கலரில் இருக்குல்ல, இது வந்து உங்களால் எளித எளிதில் ஞாபகம் வச்சுக்க முடியும். மொதல் மூணு செவன்டீன் வந்து செவன்டீன் இதில் இருக்கும். அடுத்த மூணு வந்து எயிட்டீனில் இருக்குது. அடுத்து இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் த்ரீ த்ரீ த்ரீன்னு இருக்கும். ஒன்று மட்டும் ஃபோரில் இருக்குது. அந்த ஃபோர் வந்து செகண்டில் இருக்குது. அதுவும் உங்களால் எளிதில் ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த சென்டரில் இருக்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் எயிட் நைன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். செவன் எயிட் நைன் மொதல் மூணு வந்து செவன் எயிட் நைனும், அடுத்த மூணு வந்து ஆட் நம்பர்ஸ் ஒன் டூ இல்லை த்ரீ, அடுத்து ஃபோர் இல்லை ஃபைவ், அந்த மாதிரி ஒன் த்ரீ ஃபைவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட்ஸ் மூலிமா நீங்கள் வந்து எளிதில் வந்து இந்த மூலிமா நீங்கள் வந்து எளிதில் வந்து இந்த இயர்களை, அதாவது வருடங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இதோட இந்த ஷார்ட்கட்ஸ் முடியுது. For more, this is Kalairaj signing off. For more videos please subscribe. Thank you. நன்றி, வணக்கம்.